நானும் இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நான் மிக மோசமான வாழ்க்கையில இருந்தேன். வாலிப பிராயம், ஒரு பிரைவேட் கன்சர்ன்ல நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர் என்கிட்ட வேலை பார்த்தாங்க. அதனால என்னாச்சு, குடிப்பழக்கம் வந்தது, அதிகமாக குடி. என்னுடைய பெற்றோர் என்னை விட்டு தூரமாய் போயிருந்தார்கள், பாம்பேல இருந்தார்கள். நான் தனிமையாக இங்கே அந்த அலுவலகத்திலே எனக்கு அறை ஒதுக்கி தந்திருந்தார்கள். அங்கே இருந்து ஒரு அடாவடித்தனமாக பெரிய ரவுடி போக்குரின்னு சொல்லிட்டு வாழ்ந்து வந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருந்தார், தம்முடைய ஊழியத்திற்கென்று அவர் பிரித்தெடுத்திருந்தார். இப்ப நான் சொல்றது கிட்டத்தட்ட பாருங்க, ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி உள்ள காரியத்தை சொல்றேன். தான் தோன்றித்தனமாக நான் அன்றைக்கு என்னோடு இருந்த வாலிபர்களோடு கூட ஒரு அடாவடித்தனமான வாழ்க்கையில இருந்தபோது திடீரென்று கர்த்தர் என்னை அடித்தார். அடினா அடி, சரியான அடி. வயிற்றில குடல் பகுதி ரெண்டு அங்குலம் அழுகி போய்விட்டது. அன்றைக்கு மருத்துவ வசதிகள் இன்றைக்கு இருப்பது போல இல்லை. இருந்தாலும் பிஎஃப்சிஎல் ஆஸ்பத்திரியில் போய் எனக்கு ட்ரீட்மெண்ட் எங்கள் தாத்தா சென்றார். அங்கே பெரிய பெரிய டாக்டர்லாம் என்னை பரிசோதனை பண்ணி பார்த்து விட்டு, இவர் ரொம்ப மோசமான கண்டிஷன் வந்துட்டார், இவர் பிழைக்கிறது கஷ்டம். வெளியில் பல டாக்டர்கள்ட்ட என்னுடைய பெற்றோர் உடனே பாம்பேலேருந்து இங்கே வந்துட்டாங்க. என்னை எடுத்துகிட்டு போய் பல டாக்டர்கள்ட்ட பார்த்தாங்க. எல்லாம் சொல்லிட்டாங்க, இப்போ எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் போயிட்டாரு, பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் சத்யநாராயணன் என்று சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் இன்னைக்கு இருக்கிறார். நான் சொல்றது சாட்சி. அவர் என்னைய, இவர் உடம்புல போதுமான ரத்தம் இருந்தால் இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம், அப்படியே செய்தாலும் பிளாஸ்டிக் சர்ஜரி தான் செய்யணும், it it will cost too much of money, முடிஞ்சால் செய்யுங்கன்னாரு. என்னுடைய பெற்றோர் என்னை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு தனி அறையில் போட்டாங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டே வருது. இந்த பையன் மாதிரி தான் இருக்கான் இருக்கார், இவரை மாதிரியே இருக்கு, ஃபோட்டோகிராஃபிலாம் இருக்கு. ரொம்ப மோசமான கண்டிஷனில் வந்து தலை கூட நிற்கலைங்க, தலை அப்படியே சாஞ்சிருச்சு. அப்போ என்னை பார்க்க வர உறவினர்கள்லாம் சொல்கிறாங்க, தலை நிற்கலை, பையன் பிழைக்கிறது கஷ்டம். அவ்வளோ நேரத்தில் எங்கள் அம்மா என் சகோதரிகளெல்லாம் அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் பேர் கிறிஸ்தவர்கள், நாங்கள் சிஎஸ்ஐ சபையை சார்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டு வாலிபர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவர்கள் வெள்ளை வஸ்திரம் போட்டிருந்தாங்க. அவர்கள் பாஸ்டர்லாம் கிடையாது, சாதாரண ஊழியக்காரர்கள் தான், சாதாரண ஒரு விசுவாசிகள் தான். அவர்கள் அங்கிருந்து வந்து மெதுவாக வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அம்மாவை கூப்பிட்டாங்க. அம்மா, இங்கே யாரோ ஒரு வாலிபன் வியாதியாக இருக்காருன்னு கேள்விப்பட்டோம், அந்த பையனுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணலான்னு வந்திருக்கிறோம், ஜெபம் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அம்மா உடனே, வாங்க ஐயா ஜெபம் பண்ணுங்க ஐயா, எப்படியாவது என் பிள்ளை பிழைக்கணும்னு தான் நாங்கள் காத்துட்டு இருக்கோம்.
உள்ளே வந்தார்கள். வந்து என்னை பார்த்தா நான் அப்படியே தலை தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்கேன். செவுத்துல பென்சிலில் எழுதுறேன், இன்னும் பத்து நாள், இன்னும் ஒன்பது நாள், இன்னும் எட்டு நாள் அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டு கவுண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அவர்கள் பார்த்து விட்டு, தம்பி நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களான்னு போது அந்த நேரத்திலும் நான் கிறிஸ்தவன் தாங்க, எனக்கு இயேசுவை நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் நிறைய பாவம் செஞ்சுருக்கீங்க தம்பி, அதன் நிமித்தம் நீங்கள் அடிக்கப்பட்டிருக்கீங்க. இப்போ நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம், நீங்கள் ஆண்டவரை விசுவாசித்தால் இப்போவே உங்களுக்கு சுகம் கிடைக்கும். நாங்கள் பாருங்கள், ஆறு மாதமாக பல மருத்துவ சிகிச்சை செய்து ரத்த ரத்தமாக தான் எனக்கு போகும். சாப்பிட்டாக்க உடனே வாமிட். அப்போ வாழ்க்கை வெறுத்து போச்சு. உப்பு இல்லை, புளி இல்லை, வெறும் தயிர் சாதத்தை உப்பு சப்பு இல்லாமல் எனக்கு கொடுப்பாங்க. யார் வாழ இஷ்டப்படுவார்கள் வாலிப வயதில்? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகளின் மீது எனக்கு நம்பிக்கை வந்தது. ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சத்துவமான வார்த்தைகளை சொல்லி, இப்போ அவர் சிரில் பாஸ்கர்ங்கிறவர் குஜராத்தில் ஊழியக்காரராக இருக்கார் இன்னும் ஈவன் now.
ரட்சிக்கப்படுவார்கள்.
அப்போ சரி எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்ட்டார். ஏன்னா எனக்கே நானே நாளை எழுதிட்டு இருக்கேன் செவுத்துல. உடனே முழங்கால் போடுங்கன்னாரு. என்னால் முழங்கால் போட பலன் இல்லை. ஒருத்தர் வந்தார் பின்னாடி, வில்லியம் அப்படியே விழாவோட கை கொடுத்து தூக்கி முழங்கால் போட வச்சார். இவர் வந்து தலையில கையை வச்சார். ஒரு அக்கினி பாய்ந்தது போல அப்படியே மேலெல்லாம் அப்படியே ஒரே உஷ்ணமாக மாறியது. என்ன ஒரு வல்லமை, என்ன ஒரு அற்புதமான ஒரு காரியம். நான் திகைத்து போனேன். ஆண்டவர் எனக்கு இவ்வளவு பெரிய நன்மை செய்ய போகிறாரா என்று சொல்லி திகைத்தவனாய் நான் பரவசமாய் இருந்தேன். அந்த நேரத்திலே குளோரோஃபார்ம் இல்லை, அனஸ்தீசியா இல்லை, வயிற்றை கிழிக்கல, வயிற்றை கிழிக்காமலே என் அப்பன் இயேசு எனக்கு அந்த அறுவை சிகிச்சையை செஞ்சு ரெண்டு அங்குலம் குடல் அழுகை அழுகல் அந்த on the very moment it was cured.
ஆமென். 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 பலபரபஷ். Thank you, Lord.
Suddenly I got cured. உடனடியாக எனக்கு சுகம் கிடைத்தது. அந்த சுகத்தினால் தான் இன்று வரை நான் தேவ சமூகத்தில் நிற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சுகம் பெற்ற நான் இந்தியா முழுவதும் போய் பல இடங்களிலே கர்த்தருடைய செய்தியை அறிவித்திருக்கிறேன்.
Amen. Amen. Amen.
நான் ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய ஒரு சபை, அப்போ அது வந்து கல்கத்தாவில் இருக்கு. அந்த சபையில போய் திரளான மக்களின் மத்தியிலே இந்த சாட்சியை சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு உங்கள் மத்தியிலும் இந்த சாட்சியை சொல்கிறேன்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் நல்லவரா? ஆமென், அல்லேலூயா.
Amen.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட அந்த கர்த்தர் என் காயங்களை கட்டி என்னை கழுவி, எனக்கு அந்த அந்த வந்த சுவிசேஷகர்கள் தான் அன்றைக்கு சமாரியர்கள். அவர்கள் தங்கள் சுய வாகனத்தில் ஏற்றி, அதாவது அவர்கள் சொந்த செலவிலே அருகில் இருக்கிற ஒரு சபை கூடுதலுக்கு என்னை கொண்டு கொண்டு போய் சேர்த்தார்கள். அங்கே இருந்து நான் பலப்பட்டேன்.